காம்பினேஷன் ஆஃப் ஜுடாயிசம், கிறிஸ்துவம், இஸ்லாம் மூன்று மதங்களுக்கும் புனிதமிடம். அல்_அக்ஸா_மஸ்ஜித் இஸ்லாமுக்கு புனிதமானதோடு அது ஜூடாயிசமும் கிறிஸ்துவமும் கொண்ட மதங்களுக்கு புனிதமானது. ஜூடாயிசம் மதத்தின் வரலாற்றில் இங்கு சுலைமான் ஆலயம், அதாவது சாலமோன் டெம்பிள் என்றும் அழைக்கப்படும் ஆலயம் இருந்ததென்றும், இது இஸ்ரேலியர்களுக்கு புனிதமான இடமாக இருந்ததென்றும், கிறிஸ்துவ மதத்தில் இந்த இடம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் முக்கியமான பகுதியுடன் இணைக்கப்படுகிறது என்றும், அதனால் இந்த இடம் மூன்று மதங்களுக்கு ஒரே நேரத்தில் பெரும் மதிப்பை பெறுகிறது. இதற்கிடையில் பழங்கால வரலாற்றில் டேவிட் ராஜா மற்றும் சுலைமான் ஆலயம் காலத்தில் இதன் வரலாற்று பயணம் பழங்காலத்துக்கு செல்வது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஜெருசலம் நகரை நிறுவியவர்களின் ஒருவராக கருதப்படும் கிங் டேவிட் இதனை தமது தலைநகரமாக மாற்றினார். அவருடைய மகன் சுலைமான், அதாவது சாலோமன், இங்குள்ள ஆலயத்தை உலகின் மிகப்பெரிய புனித ஆலயங்களில் ஒன்றாக கட்டினார். சுலைமான் ஆலயம் என்று அழைக்கப்படும் இந்த இடம் அக்கால ஜூடாய் சமூகம் முழுவதற்கும் ஒரு புனிதத்திற்குரிய இடமாகவே விளங்கியது.